ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி ஒரு நெருப்பு ராசி. இதன் அதிபதி குரு பகவான். குருவின் ஆதிக்கத்தால் நீங்கள் கடின உழைப்பாளியாகவும் தைரியசாலிகளாகவும் இருப்பீர்கள். உங்கள் மனதில் பட்டதை அப்படியே பேசுவீர்கள். வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் இருப்பது உங்கள் குணம். நகைச்சுவை உணர்வு இயல்பிலேயே அதிகம் இருக்கும். சுதந்திர சுதந்திர போக்கை விரும்புவீர்கள். யாரின் கட்டுப்பாட்டிலும் இருக்க விரும்ப மாட்டீர்கள். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் பெற உங்கள் ராசி அதிபதியான குருவின் அம்சமான தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமைகளில் வழிபடுவது நல்லது. ஓம் தம் குருவே போற்றி என்று மூன்று முறை மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். நீங்கள் நினைத்த நல்ல காரியங்கள் கூடிய விரைவில் நடக்க நாங்கள் உங்களுக்காக குரு பகவானிடம் வேண்டிக் கொள்கிறோம். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். இந்த மாதம் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் ஈடேறும். எந்த ஒரு வேலையையும் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். உங்கள் செயல்களால் மற்றவர்களிடம் நல்ல பெயர் பெறுவீர்கள். சுயமரியாதையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கை நழுவி போன ஆர்டர்கள் மீண்டும் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நல்லுறவு மேம்படும். பெண்களுக்கு எந்த பிரச்சனையும் சமாளிக்கும் வல்லமை அதிகரிக்கும். அரசியல் துறையினருக்கு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். உங்கள் பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. சில நேரங்களில் உங்கள் வார்த்தைகள் மற்றவர்களை புண்படுத்தலாம். குடும்பத்தில் சில வாக்குவாதங்கள் வர வாய்ப்புள்ளது. விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் குடும்ப ஒற்றுமை நீடிக்கும். பொருளாதார நிலை திருப்திகரமாக இருந்தாலும் வரவுக்கு மீறிய செலவுகள் வரலாம். நட்சத்திரங்களுக்கான பலன்கள். மூலம். இந்த மாதம் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டால் எல்லா நன்மைகளையும் பெறுவீர்கள். பாக்கியஸ்தானத்தில் சூரியன் மற்றும் கேது சஞ்சாரம் செய்வதால் நீங்கள் மேற்கொள்ளும் வேலைகளில் தடைகள் வரலாம். எனினும் குரு பகவானின் அருளால் உங்கள் செல்வாக்கு உயரும். எந்த பிரச்சனையும் வராது. திருமண வயதினருக்கு நல்ல வரன் அமையும். வீடு வாகனம் சேர்க்கை உண்டாகும். கூட்டு தொழில் மற்றும் வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாக இருக்கும். பூராடம். இந்த மாதம் உங்களுக்கு பணவரவு சீராக இருக்கும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் நீங்கும். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாக முடியும். குடும்பத்தில் நிம்மதியான சூழல் உண்டாகும். சிலருக்கு புதிய முதலீடுகள் மற்றும் வியாபாரம் தொடங்கும் வாய்ப்பு உண்டாகும். உத்திராடம் ஒன்றாம் பாதம். இந்த மாதம் நீங்கள் கவனமாக செயல்படுவது நல்லது. முன்கோபத்தை தவிர்ப்பது சிறந்தது. தாய்வழி உறவுகளால் மனக்கசப்புகள் வரலாம். எனினும் நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றியடையும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். பணியிடத்தில் மேலதிகாரிகளின் ஆலோசனைப்படி செயல்பட்டால் சங்கடங்களை தவிர்க்கலாம். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். தனுசு ராசி அன்பர்களே, குரு பகவானின் அருளால் உங்கள் வாழ்க்கை சிறப்பான முன்னேற்றங்களை பெற வாழ்த்துக்கள்.